Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.1ல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். விரிவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முதல் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 5x into 2y minus 3. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதையும் இதையும் பெருக்க போறோம். அதுலயும் நம்பரை ஃபர்ஸ்ட் பெருக்கணும். ஐ 2 10. அடுத்து இங்க மட்டும் தான் எக்ஸ் இருக்கு, இங்க மட்டும் தான் ஒய் இருக்கு. அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி நடுவுல மைனஸ். இதுக்கு அடுத்து 5 எக்ஸையும் இந்த 3ஐயும் பெருக்கலாம். பாருங்க, ஐ 3 15. அடுத்து இங்க மட்டும் எக்ஸ் இருக்கு, அப்படியே வந்துடும். இதுதான் இதோட answer. Second subdivision first question எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் 2p into 5p square minus 3p கூட்டல் 7. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதையும் இதையும் பெருக்கலாம். இங்க பாருங்க, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இது பிளஸ் இது மைனஸ், ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி நம்பரை பெருக்கலாம். ஈரைந்து 10. அடுத்து இங்கேயும் பி இங்கேயும் பி, அடிமானம் சேமா இருந்ததுன்னா அதை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இதோட அடுக்க கூட்டணும். இப்போ பியோட அடுக்குல எதுவும் இல்லை, 1 இருக்குன்னு அர்த்தம். அதனால ஒன்னையும் இந்த ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும். அடுக்க கூட்டி எழுதணும். இதுக்கு அடுத்து இதையும் இதையும் பெருக்கலாம். இப்போ இங்க 2 மைனஸ், ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதணும். இதே இது 2 மைனஸ்னா பெருக்கும் போது பிளஸ் ஆயிடும், அதை மறக்க கூடாது. இனி நம்பரை பெருக்குங்க. ஈர் 3 6. அடுத்து இங்கேயும் பி இருக்கு, இங்கேயும் பி, ஒரு வாட்டி எழுதிருங்க. அடுக்க கூட்டலாம். இங்க 1 இருக்கு, இதுல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்னே ஒன்னையும் கூட்டினா 2. இனி இதையும் இதையும் பெருக்கலாம். இங்க ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். இனி ஈர் 7 14. அடுத்து இங்க மட்டும் தான் பி இருக்கு, அப்ப பி எழுதிருங்க. அடுக்குல 1ன்னா அதை எழுதிக்காண்டாம். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எழுதிக்கலாம். 3 m into n into m cube n cube minus 5 m square into n plus 7 m into n square. இப்போ என்ன பண்ணணும்? இதையும் இதையும் பெருக்கலாம். இங்க மட்டும் நம்பர் இருக்கு, அப்ப அந்த நம்பர் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி இங்கே எம் இங்கே எம், அப்ப எம் ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு இதோட அடுக்க கூட்டலாமா? எம்மோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். ஒன்னையும் இந்த மூணையும் கூட்டினா 4. அடுத்து இங்கே என்ன இங்கே என்ன ஒரு வாட்டி எழுதிருங்க. இப்போ அடுக்க கூட்டலாம். இங்க எதுவுமே இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். ஒன்னே மூணையும் கூட்டினா 4. இனி இதையும் இதையும் பெருக்கலாம். இது பிளஸ் இது மைனஸ், ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். நம்பரை பெருக்குங்க. மூவைந்து 15. அடுத்த ரெண்டுலயும் எம் இருக்கு, எழுதிருங்க. இப்ப அடுக்க கூட்டலாம். ஒன்னே ரெண்டையும் கூட்டினா 3. அடுத்து இங்கே என் இருக்கு, இங்கே என், ஒரு வாட்டி எழுதிருங்க. கூட்டுங்க. இங்க அடுக்குல 1, இங்க எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்னே ஒன்னையும் கூட்டினா 2. இனி இதையும் இதையும் பெருக்கலாம். ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் குறியீடு. மூ 7 21. ரெண்டுலயும் எம் இருக்கு, எழுதிருங்க. இப்ப அடுக்க கூட்டலாம். இங்க 1 எதுவும் இல்லை, அப்போ 1 இருக்குன்னு அர்த்தம். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா 2. இனி இங்கே என்ன இருக்கு, இங்கே என்ன, என்ன ஒரு வாட்டி எழுதிருங்க. இப்ப கூட்டுங்க. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டுனா 3. இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். முதல் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன்.
ஓகே, எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி உள்ள கொண்டு பெருக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்கலாம். ரெண்டுமே எக்ஸ். அப்போ ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு அடுக்க கூட்டலாமா? இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. இனி கூட்டல் எக்ஸ் ஸ்கொயரையும் ஒய்யையும் பெருக்கலாம். இங்க ரெண்டுமே வேற வேற. அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ ஒய். அடுத்து கூட்டல் எக்ஸ் ஸ்கொயரையும் இசட்டையும் பெருக்கலாம். இதுவும் வேற வேற. அப்போ அப்படியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ இசட் கூட்டல். இனி ஒய் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்கலாம். வேற வேற, அதனால அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அதுலயும் ஃபர்ஸ்ட் எக்ஸ் எடுத்து எழுதிக்கணும். அதுக்கு அடுத்து தான் ஒய் ஸ்கொயர் எழுதிக்கணும். வரிசையா தான் எடுத்து எழுதிக்கணும். முதல் எக்ஸ், அதுக்கு அடுத்த ஒய், அதுக்கு அடுத்து இசட். இனி கூட்டல் இதுக்கு அடுத்து ஒய் ஸ்கொயரையும் ஒய்யையும் பெருக்கலாம். இங்க ரெண்டுமே சேம். அப்போ ஒரு வாட்டி எழுதிருங்க. அடுக்க கூட்டலாமா? இதோட அடுக்குல எதுவும் இல்லை. அப்போ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. இனி கூட்டல் ஒய் ஸ்கொயரையும் இசட்டையும் பெருக்கலாம். ஓகே, அதே தான் வரும். ஒய் ஸ்கொயர் இன்டூ இசட். அடுத்து கூட்டல். இனி இசட் ஸ்கொயரை உள்ள கொண்டு பெருக்கலாம். இசட் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸ் வரும், அதுக்கு அடுத்து இசட் ஸ்கொயர் வரும். இனி இந்த மைனஸ். இனி இசட் ஸ்கொயரையும் ஒய்யையும் பெருக்கலாம். வேற வேற அப்படியே வந்துடும். அப்போ முதல் ஒய் எழுதிக்கணும். ஒய்க்கு அடுத்து தான் இசட், அதுக்கு அடுத்து இசட் ஸ்கொயர். இனி இந்த மைனஸ்
இசட் ஸ்கொயரையும் இசட்டையும் பெருக்கலாம்.
ரெண்டுமே சேம். அப்போ ஒரு வாட்டி எழுதிருங்க. இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. அடுத்து உங்க புக் பேக் ஆன்சர்ல எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ் கியூப் இருக்கும், அடுத்த ஒய் கியூப், அதுக்கு அடுத்த மைனஸ் இசட் கியூப் இருக்கும். அதை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் கியூப், அதுக்கு பிறகு பிளஸ் ஒய் கியூப், இனி மைனஸ் இசட் கியூப். இனி பாக்கி இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ ஒய், அடுத்து plus x square into z, அதுக்கு அடுத்து plus x into y square, அதுக்கு அடுத்து இது பிளஸ் ஒய் ஸ்கொயர் இசட். இது முதல்ல எழுதணும், அதனால அதை எழுதக்கூடாது. இதுக்கு அடுத்து plus x into z square, அதுக்கு அடுத்து மைனஸ் ஒய் இசட் ஸ்கொயர். இவ்வளோ தான் இந்த சம்.